நல்ல குரு ஒருவர் இருந்தால் அவருடைய கடைக்கண் பார்வை ஒரு சிஷியன் விழுந்தால் அந்த சிஷியன் வரம் பெற்று விட்டான் என்று அர்த்தம். அந்த பார்வையை சிஷியனும் பார்த்து விட்டால் அந்த கடைக்கண் பார்வையை மானசீகமாக மனசுக்குள்ளே எப்பயுமே நினைச்சுக்கிட்டு ஒரு சிஷியன் வாழ்ந்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னா அது மிக சிறந்த வரம்னு அர்த்தம். அதே வந்து அந்த பார்வை வரும்போது குரு புன்சிரிப்போடு இருந்தார் என்றால் அந்த சிரிப்போடு சேர்த்து அந்த பார்வையை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுக்கிட்டே நீங்கள் தியானம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உள்ளம் பூரிப்படைவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்வும் செழிப்படைந்து உங்களுக்கே அறியாமல் உங்கள் முகத்தில் வந்து புன்சிரிப்பு வந்து மலரும். மனசில் எந்த அழுக்கும் இருக்காது, எந்த விதமான கசப்பும் இருக்காது, எல்லாமே கலைஞ்சு போகக்கூடிய ஒரு அற்புதமான பார்வை தான் அந்த கடைக்கண் பார்வை. அந்த கடைக்கண் பார்வையில் குரு இடைக்கண் வழியாக பார்த்தால் அன்னையை போல் பார்க்கின்ற அர்த்தம். அதாவது ஒரு அன்னை ஒரு குழந்தையை வந்து ரசிக்கும் போது எப்படி ரசித்து அவர் மீது அன்பு கொண்டு அவரை வாழ வைப்பாரோ அதுபோல குருவின் இடைக்கண் பார்வை படும்போது அன்னையை போல் நம்மளை பார்க்கின்றார்னு அர்த்தம்.